வணக்கம். GV Communications சார்பாக நாங்கள் தொடர்ந்து ஒரு விழிப்புணர்வு பகுதியில் நடந்த குற்றங்கள், அந்த நடந்த குற்றங்கள் வந்து மறக்க முடியாத குற்றங்கள் அப்படின்ற ஒரு பதிவில் போகிறோம். இதை பார்த்து நிறைய பேர் எனக்கு எனக்கு வந்து பர்சனலாகவே நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எங்களால் இது ஒரு விழிப்புணர்வு ஏற்படப்பட்டதுன்னு. இந்த வாரம் கொஞ்சம் காமெடியான குற்றம் தான், பட் இதுவும் ஒரு விழிப்புணர்வு பகுதி தான். பட் இன்சூரன்ஸ் சார்ந்த குற்றம் அல்ல. இது வந்து காவல்துறையினால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இது. ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிற ப்ளூடூத்தில் ஒரு ஃபோன் நம்பர் வந்து அவருக்கு ரீச் ஆகுது. ஒரு அழகிய பெண்மணி ஹலோ சொல்லியிருக்காங்க. மது அருந்துவீங்களான்னு கேட்டிருக்காங்க. இப்படியே மது அருந்த அருந்த மது எல்லையை மீறி போக இந்த நபர் வந்து அன்கான்சியஸாக இருக்கார். ஒரு மத்திய அரசு சார்ந்த ஒரு நல்ல அதிகாரி, ஒரு ஒரு முக்கியமான அதிகாரி. அவர் ஒரு நண்பர் சந்திக்கிறதுக்காக ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு பிரபல மாலுக்கு போகிறார். மாலுக்கு போகும்போது ஈவினிங் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி இருக்கும். அது வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அவருக்குடைய bluetooth ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிற ப்ளூடூத்தில் ஒரு ஃபோன் நம்பர் வந்து அவருக்கு ரீச் ஆகுது. ரீச் ஆன உடனே அவர் தொடர்பு கொள்கிறாரு. மறுமுனையில் ஒரு அழகிய ஒரு அழகிய மென்மையான வாய்ஸ், நான் அவங்கள பார்த்துட்டு தான் இருக்கேன். அவரை பற்றி பெரிய வர்ணனையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவருடைய அவர் கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு சட்டம் ஒழுங்கு மற்றும் அதை பற்றி வந்த மத்திய அரசு அதிகாரி, அதனால் கொஞ்சம் நல்லா ஜிம் பாடியெலாம் நல்லா இருப்பார். அவர் எனக்கு அவரை பார்த்துருக்கேன் நானும். அவர் யாருக்குமே தன்னுடைய தன்னை பற்றி புகழ்ந்தாங்கன்னா அது ஒரு அழகிய வாய்ஸ், ஒரு அஞ்சரை ஆறு மணி ஈவினிங் புகழ புகழ்ந்த உடனே ரொம்ப அவரும் புகழ்ந்துட்டு கட் பண்ணிட்டாங்க. திருப்பியும் ஒரு ஃபோன் வருது. ஏன்னா நான் பேசலை, நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதான்னு கேட்டிருக்காங்க. இப்படியே மாற்றி மாற்றி கான்வர்சேஷன் போயிட்டே இருந்திருக்கு. இவருடைய நண்பரும் வந்திருக்காரு பார்க்க. பார்க்க வந்தோன்னா இவர் வந்து இந்த ஒரு ஆங்ஸைட்டியில் இருந்திருக்காரு, இது யார் இவங்க அப்படின்றக்காக.
நண்பர் தான் வந்து அந்த மாலில் போயிட்டு மாலுக்குள்ளே இருக்கும்போது இவருக்கு ஃபோன் வந்திருக்கு. இவர் பேசிகிட்டே இருந்திருக்காரு. நண்பர் சொல்லியிருக்காரு, யாருப்பா உனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் ஒன்றும் சரியாக பதில் சொல்ல அதுக்கு. அவர் நண்பர் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு அவர் வெளிநாட்டுக்கு போகிறவர், எங்கேயோ வெளியூர் போகிறவர் கிளம்பிட்டார். திருப்பியும் அந்த நண்பர் அவர்கிட்ட இருந்து புரிஞ்சோடனே அதே நம்பர்லேருந்து ஃபோன் வந்திருக்கு. போனோன்னே அவங்கள மீட் பண்ண போகிறேன், நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, இந்த இடத்துல இருக்கீங்கன்னொன்னே ஸோ ஒரு புரிஞ்சுக்கிறார், தன்னை கண்காணிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்கலாமே அப்படின்னோடனே இந்த இடத்துக்கு வாங்கன்னு. இந்த மால் ஒரு பெரிய விஸ்தீரமான மால் அது, சென்னையில் ஒரு மையப்பகுதியில் இருக்கிற ஒரு மால். அப்போது போனோன்னா அங்கே ஒரு அழகிய பெண்மணி ஹலோ சொல்லியிருக்காங்க. இவரும் ஹலோ சொல்ல பேச அந்த மால்லேயே உட்காந்து ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்போது மணி ஒரு ஒம்பதரை பத்து மணி ஆனோடனே சாப்பிட போகலாமான்னு கேட்டிருக்காங்க. பல ஹோட்டல்கள் சஜஸ்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு ஹோட்டல் சொல்கிறாங்க, அங்கே போகலான்னு சொல்லி போனோடனே சில ஹோட்டலில் வந்து குடும்பங்கள் சாப்பிட்றதுக்காக தனித்தனி அறைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அறைகளில் ஒரு ஹோட்டலுக்கு அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோடனே சாப்பிட ஆரம்பித்தோடனே நீங்கள் மது அருந்துவீங்களான்னு கேட்டிருக்காங்க. இவர் அப்பப்போ சொல்லியிருக்கார் போல இருக்குது. பரவாயில்ல நீங்கள் அருந்துங்க, நாங்கள் நான் என்னோடய காரில் கொண்டு போய் விட்றேன், எனக்கு காருக்கு டிரைவர் வருவாருன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவர் பரவாயில்லையே வீட்டில் சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோட்டலில் இருக்கிற அவங்களே ஸ்டாஃபே அவங்களுக்கு மதுவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்படியே மது அருந்த அருந்த மது எல்லையை மீறி போக இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து கடைசியாக எங்களுக்கு தெரிஞ்சது தான், அது காவல்துறைக்கு தெரிஞ்சது தான் அது. இதுக்கு முன்னே இந்த இதுவும் லைவாக நாங்கள் ஒன்றும் பார்க்கல, அதை லைவாக காவல்துறை பார்க்கல. அவர் சொன்னதை வச்சு தான் இப்போ நாங்கள் சொல்கிறோம். அப்போது எல்லாம் முடித்த பிறகு அந்த அம்மா அவரை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அப்போது சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு நான் போகும்போது ஏதாவது வீட்டுக்கு நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம், இனிமேல் லேட் ஆகிடுச்சு. இவர் தன்னை மறந்த ஒரு மது போதையில் இருந்தனால வரேன் வீட்டில் கொண்டாந்து விடுறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ அவரோட கிரெடிட் கார்டை கேட்டிருக்காங்க. கிரெடிட் கார்டு ஒரு ஒரு தான் ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசி பழகிட்டார் இல்லையா, கிரெடிட் கார்டை கொடுத்து பின் நம்பர்லாம் கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே திருப்பியும் இந்த அம்மா அவருக்கு மது பாட்டிலில் போட்டு கொடுத்துருக்காங்க, டம்ளரில் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. போய் பார்சல் வாங்கிட்டு வந்துருச்சு. பார்சல் வந்துருச்சு. பார்சலுக்கு பணம் கட்டு வரேன், இங்கேயே இருங்க, என் டிரைவர் வந்தோன்னே வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. கார்டு எடுத்துகிட்டு போய் பணத்தை கட்டினோன்னே இவருக்கு ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் அவர் வந்திருக்கு, பணம் கட்டியிருக்காங்கன்னு. ஒரு பத்து நிமிஷத்தில் இவர் அங்கேயே வந்து மயங்கி தூக்கத்தை ஆழ்ந்த துறக்கத்துக்கு போயிடுறாரு. ஹோட்டலில் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு காவல்துறை போய் எல்லா ஹோட்டலையும் மூடும். அப்படி மூடும்போது இந்த நபர் வந்து அன்கான்சியஸாக இருக்கார்.
ஸோ ஹோட்டல் ஊழியர்கள், மேலாளர்கள், மேனேஜர்லாம் போய் சொல்கிறாங்க. அப்புறம் அவர் பார்த்தா அவர்கிட்ட எந்த ஐடென்டிஃபிகேஷனுமே கிடையாது, எக்ஸப்ட் அவருடைய செல்ஃபோன். அந்த செல்ஃபோனில் வேறு பார்த்தீங்கன்னா அவர் வந்து லாக்கெல்லாம் பண்ணி வச்சுருந்துக்கிறாரு. எப்படியோ சரி கொண்டு போய் ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி அது ஒரு பயங்கரமான ஒரு குளோரோஃபார்முக்கு இணையான ஒரு ஒரு மயக்க மருந்தில் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. வேறு மது வேறு. ரெண்டு நாள் கழிச்சு தான் நினைவு திரும்பி இருக்குது. திரும்பி இருக்கணும்னா இந்த விவரங்களை அப்புறம் காவல்துறையில் சொல்கிறாரு. எப்போதுமே நமது காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. செயல்பட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அந்த பெண்மணி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ஏமாற்று பேர் வழி இந்த மாதிரி ஆண்களை வலை வீசி பிடித்து இந்த மாதிரி பண்ணுறதுல அவங்க கைது இருந்தவங்க. அவங்க அப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஜெயிலேருந்து வந்திருக்கிறாங்க. பாவம், ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். இதில் விழிப்புணர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் bluetooth விசிபிலிட்டி இதுதான், விசிபிள் டு ஆல் அப்படின்னு வச்சு தான் அவருக்கு பிரச்சனை. பல பேருக்கு நான் சொல்லுவேன், bluetooth விசிபிலிட்டியை ஹிடன் அப்படின்னு வைங்க அப்படின்னு. பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி எந்த நெட்டு வேணாலும் அவங்க வைஃபை வேணாலும் அவங்கள ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு செட்டிங் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து அப்பப்போ நெட்டை ஆஃப் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி சில சேஷ்டைகள்லாம் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் பண்ணுறதுனால இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா bluetooth விசிபிலிட்டி, அந்த விசிபிலிட்டி இருக்கும்போது நம்ம ப்ளூடூத்துக்கு ஒரு நேம் கொடுத்துருப்போம். நம்மள நம்ம பேரை கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து அந்த ஃபோனோட பேரே போகும். சம்டைம்ஸு பேர் கொடுக்காத என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட நம்பரே போட்டுருவாங்க. அது எதுக்காக அப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. இந்த பர்டிகுலர் கேஸில் நம்பரே போட்டிருக்காங்க. அந்த நம்பரை வச்சு அவங்க திருப்பி கால் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து சென்னையில் வந்து இது ஒரு புதுவிதமான ஒரு கல்ச்சர். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. கடைசியாக அட்டன் பண்ண சென்னை. இப்போ இது வந்து ஒரு நடந்து ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். இது வந்து ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நண்பர்கள் என்னை கேட்பாங்க, இந்த ஆண்ட்ராய்டு, ஆப்பிள், அதே மாதிரி உங்கள் வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு சமாச்சாரத்தை ஹேக் பண்ண முடியாது, அது எண்ட் டு எண்ட் என்கிரிப்டடு அப்படின்னு சொல்கிறதான் தயவுசெய்து நம்பாதீங்க. அப்படி நம்பினா எந்த தலைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. உங்கள் WhatsApp is connected to an email, புரிஞ்சுட்டிங்களா? உங்கள் இமெயிலை வந்து ரொம்ப சிம்பிளாக சட்டம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் எடுக்க முடியும். அதே மாதிரி அன்எத்திக்கல் ஹேக்கர்ஸும் எடுக்க முடியும். எடுத்துட்டாங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்போட எல்லா மெசேஜும் அங்கே இருக்கும்.
ஸோ இந்த வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணக்கூடிய சேஷ்டைகள்லாம் நான் வந்து பதிவில் சொல்ல முடியாது. அவ்வளோ வீடியோ காலில் என்ன ஸ்டா சேஷ்டைகள் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து செல்ஃபியில் அது என்னென்ன என்னென்னலாம் பண்ணுறாங்க. எல்லாமே உங்களுடைய ஆண்ட்ராய்டோட இமெயில் அக்கௌண்ட்டில் இருக்கும். அதை உங்களால் அழிக்க முடியாது. ஏன்னா அந்த ஆண்ட்ராய்டோட சர்வர் வந்து வேறு இடத்துல இருக்குது, இமெயிலோட சர்வர் வந்து வேறு இடத்துல இருக்குது. கண்டிப்பாக ஆக்சஸ் பண்ணி எடுத்துருவாங்க. அதனால் தொலை அலைபேசியை பேசுவதற்கும் அத்தியாவசியமான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். அடுத்த கட்டம் எமர்ஜென்சி கான்டாக்ட்னு நீங்கள் என்ன ஃபேஸ் வச்சுக்கோங்க, ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுங்க வச்சுங்க அந்த எம அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு ரைட்டில் ஒரு எமர்ஜென்சி கான்டாக்டுன்னு ஒரு பட்டன் ஒன்று இருக்குது. அதை அமுத்துனா நீங்கள் விபத்தில் விபத்தில் மாட்டிட்டீங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரியோ தீயணைப்புத்துறை அதிகாரியோ ஆம்புலன்ஸ் டிரைவரோ அதை எடுத்து பார்த்தாங்கன்னா எமர்ஜென்சி கான்டாக்ட்ஸ் வரும். அது போட்டுங்க. நான் ஒருத்தர் பார்த்தேன், பேட்டர்ன் லாக் போட்டிருக்காரு, ஃபேஸ் லாக் போட்டிருக்காரு, ஃபிங்கர் பிரிண்ட் லாக் போட்டிருக்காரு. ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாரு. என்ன பண்ண முடியும்? இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் அவர் கை ரேகையை வச்சு ஓப்பன் பண்ணி லாஸ்ட் டயல் நம்பர் போட்டு அதை கண்டுபிடிச்சி எடுத்தாங்க. இந்த மாதிரி உங்கள் ஃபோனை வந்து ஒரு பெரிய ஒரு பேங்க் லாக்கர் மாதிரி நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். பேங்க் அக்கௌண்ட் எந்த நம்பரில் வச்சுக்கிங்களோ அந்த நம்பருக்கு தனி ஃபோன் ஒன்று வச்சுக்கோங்க. என்ன, அதுலேயே ஜிபே, அதுலேயே பேடிஎம், அதுலேயே ஸ்கேனிங், அதுலேயே பேசுகிறது, அதுலேயே வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனா கண்டிப்பாக உங்களுடைய உங்கள் ஃபோனை ஹேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹேக் பண்ணுவாங்க. பல நண்பர்களுக்கு நான் சொல்லி அந்த பல நண்பர்கள் இப்போல்லாம் வந்து அந்த ஃபோன் தனியாக ஒன்று வச்சுக்கிறாங்க. அது வந்து பேங்க்குக்கு தனியாக ஆப்ரேட் பண்ணுறாங்க, ஆப்ரேட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. மற்றபடி பொதுவாக பேசுகிறதுக்கு இது பண்ணுறதுக்கெலாம் வேறு ஒரு ஃபோன் வச்சு அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை இன்றைக்கெல்லாம். பேங்க்குக்கெல்லாம் ஒரு பெரிய காஸ்ட்லி ஃபோன் ஒன்றும் தேவையில்லை. சாதாரண ஒரு பழைய ஒரு ரெண்டாயிரம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரத்துக்கு இருக்கிற ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனும் இதிலே பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புறதுன்னா, ப்ளூடூத் நான் விசிபிலிட்டி வைங்க, எமர்ஜென்சி கான்டாக்ட்ஸ் இது பண்ணுங்கள், WhatsApp can be accessed through your இமெயில்ன்றதை நான் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த பதிவோடது. நன்றி, வணக்கம். Thank you.